வீட்டிலையே சூப்பராக மசாலாலாம் அரைச்சி காரசாரமான காடை pepper fry எப்படி பண்ணலான்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. இதுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் முழு தனியாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும், மசாலா வேஸ்ட் ஆகிடும். இதில் 3 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து நல்லா பொறுமையாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு அரைக்க போகிறோம். இதை நல்லா பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கணும், ரொம்ப கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது. அவ்வளோதான், நம்ம மசாலா ரெடி. இப்போ காடை pepper fry பண்ணுறதுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். காடை ரொம்பவே ஹீட், அதனால நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக பெப்பர், பட்டை லவங்கம், 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணி நல்லா தாளிச்சிக்கலாம். காடை பெப்பர் ஃப்ரைக்கு சின்ன வெங்காயமே ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணலாம். ஆனால் என்கிட்ட 10 சின்ன வெங்காயம் தான் இருந்துச்சு, அதையும் பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆன உடனே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீச்சு ஸ்மெல் வராமல் இருக்கும்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாகவே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பெப்பர் நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறோம். இதில் நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவை நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவோம், அதனால ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நல்லா வாஷ் பண்ணி வச்ச காடையை நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். காடையை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஃபெதர்ஸ் எல்லாம் கூட இருக்கும், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காடையை ஆட் பண்ணி இந்த மாதிரி மசாலா கூட நல்லா ஒட்டி வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு 2 to 3 minutes நல்லா வதங்க விடுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். காடையிலேருந்தே கொஞ்சம் தண்ணி செக்ரிகேட் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம டிஷ் ரெடி. ஆனால் எனக்கு வந்து நல்லா ட்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வைக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா நீங்கள் இப்பயே கூட ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகி வர வரைக்கும் நான் இன்றைக்கி விட போகிறேன். இதில் நான் ஃபைனலாக கொஞ்சம் பெப்பரும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா காரமாக இருக்கும் அப்போ தான். எனக்கு ரொம்பவே பிடிச்ச டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம காடை ரெசிபி ரெடி.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.